ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய பேர் திரும்ப திரும்ப ஒரே கொஸ்டினை ரொட்டீனாக கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்டில். நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோஸ் மூலமாக ஒரு பதில் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து உட்காந்துட்டு. என்னோடய சேனலை புதுசாக பார்க்கும் உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome, welcome to my channel. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஓயாமல் கேட்டுகிட்டு இருக்க ஒரே கேள்வி என்னென்னா, உங்களோட பெயர் என்ன, உங்கள் பேர் என்ன அப்படின்னு. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் கேட்குறதுனால நான் பதில் சொல்கிறேன். என்னோடய பெயர் நிரோஜாங்க. என்னோடய பெயர் நிரோஜா. அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் ரொட்டீனாக வர்றதுனால எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆக போகுது. இப்போ இந்த வருஷத்தோடு வந்தால் 10 வருஷங்க எனக்கு கல்யாணம் ஆகி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து திருப்பத்தூர் அப்சா காலேஜில் படித்தேங்க. டிகிரி முடிச்சிருக்கேன், பிகாம் முடிச்சிருக்கேன். அப்போ பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ வந்து விவசாயம் பார்த்துட்ருக்கோங்க. நம்ம தோப்பில் வந்து நிறையா எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் போட்டு நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. வேறு எந்த வேலையும் நான் பார்க்கல. எத்தனை பையன் எத்தனை பையன் கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு பையன்தான். 4th standard படிக்கிறாரு. அவருக்கு 9 வயசு. இந்த மே மாதம் வந்து அவருக்கு 9 வயசு ஆகுது. அப்புறம் இன்னொரு கேள்வி என்னென்னா வந்து உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னு கேட்குறீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து ராஜசேகருங்க. அவங்க வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் சென்னையில் தான் இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர், பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க. நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட ஊர் வந்து சொந்த ஊர் அப்படின்னா எங்களோட ஊர் எஸ் புதூருங்க. எஸ் புதூர் அப்படின்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ நான் சொல்கிற பொன்னமராவதியே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அது எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால வந்து புதூரும் சொன்னாலும் உங்களுக்கு தெரியாது அப்படின்ற ஒரு காரணத்தால் தான் நான் வந்து பொன்னமராவதி, எங்கள் ஊருக்கு வந்து மெயின் சிட்டி அப்படின்னா பொன்னமராவதி தாங்க. அதனால தான் நான் பொன்னமராவதி சொல்கிறேன். எங்கள் ஊர் சொந்த ஊர் வந்து எஸ் புதூருங்க. அங்கே தான் எங்களோட வீடு இருக்குது. நாங்கள் இப்போவும் அங்கே தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் சென்னையிலேருந்து வந்து பொன்னமராவதியில் தான் வாடகைக்கு இருந்தோம். ஒரு 6 மந்த் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். 6 மந்த்துக்கு மேலே தான் இருந்திருப்போம். அங்கே தான் நான் சேனல் ஆரம்பித்தேன். ஏன்னா அங்கே வந்து லொக்கேஷன் பொன்னமராவதி பொன்னமராவதின்னு போட்டு போட்டு பாண்டிமா நகர் அப்படின்ற ஏரியாவில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ இங்கே நாங்கள் புதூருக்கு வந்து ஒரு 3 மந்த் ஆகுதுங்க. ஒரு 3 மந்த்துக்கு மேலே தான் ஆகுது. ஏன்னா எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுனால நாங்கள் இங்கே வந்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் வீட்டில் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி நான் பொன்னமராவதியில் தான் பாண்டிமா நகர் அப்படின்ற ஏரியாவில் தான் இருந்தேன்.
நீங்கள் லைவில் கேட்கையில் நான் சொல்கிறது அந்த பொன்னமராவதி. ஏன்னா எங்கள் ஊர் சொன்னால் யாருக்கும் அவ்வளோவா ஐடென்டிஃபை தெரியாதுங்க, கிராமம் இல்லையா, அதனால் சீக்கிரம் சட்டுன்னு தெரியும். சென்னைனா சொன்னால் சென்னையில் இருக்க எல்லா ஏரியாவும் எல்லாருக்கும் தெரியும். பட் எங்கள் ஊரெல்லாம் வந்து ஒரு கிராமன்றதுனால யாருக்கும் தெரியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி நான் பொன்னமராவதியை ஐடென்டிஃபை பண்ணுறேன். ஏன்னா எங்கள் ஊருக்கு சிட்டி அப்படின்னா பக்கத்தில் வந்து பொன்னமராவதி தான், அதை தான் நான் ஐடென்டிஃபை பண்ணுறேன். அதனால தான் நீங்கள் எல்லோரும் பொய் சொல்கிறீங்க, பொன்னமராவதியில் எங்கே இருக்கீங்க, பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நாங்கள் பொன்னமராவதி விட்டு இங்கே வந்துட்டோங்க. இங்கே வந்து இப்போ ஒரு 3 மாதம் ஆகுது. நாங்கள் எஸ் புதூரில் தான் இருக்கோம். தம்பியும் இருக்காங்க, 2 பேரும். நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி. எங்களுக்கு ஒரு பையங்க, என்னோடய கொழுந்தனுக்கு 2 பசங்க, மொத்தம் நாங்கள் 8 பேர். இன்னொருத்தவங்க யாருன்னா என்னோடய மாமியார் ஒருத்தவங்க கூட இருக்காங்க. மாமனார் இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. என்னோடய மாமியார் கூட இருக்காங்க. எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே நான் மோஸ்ட்லி சேனல் ஆரம்பிக்காமல் இருந்தேன். ரொம்ப சேனல் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஆனால் பட் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு தயக்கத்திலே இருந்தேன். பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களையும் நான் காமிக்கிறேன். மோஸ்ட்லி ஹோம் டூர் போட்டிருக்கேன். இந்த வீட்டில் தான் நாங்கள் 8 பேர் இருக்கோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், போயிட்டு வரேன். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பொன்னமராவதி பொண்ணுங்க. ஓகே, பாய்.